ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆட்டுக்கால் சூப்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா ஆட்டுக்காலை வந்து நல்லா வாட்டி வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு மஞ்சளும் கல்லுப்பும் போட்டு நல்லா பெரட்டி வச்சுக்கலாம். நல்லா எல்லா பக்கட்டும் படுற மாதிரி நல்லா பெசரி வச்சுக்கலாம். மஞ்சளும் கல்லுப்பும் இந்த அளவுக்கு வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதோடு வந்துட்டு நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃபுல்லாக முங்குற அளவுக்கு, அந்த கால் ஃபுல்லாக முங்குற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா இப்படியே ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு ஊற வச்சிடலாம் சுடு தண்ணியிலேயேவும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்துட்டு தேய்ச்சி கழுவி எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்துட்டு திருப்பி ஒரு தடவை பச்சை தண்ணியில் போட்டு நல்லா 2-3 தடவை நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். பச்சை தண்ணியில் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவிக்கலாம். அந்த வாட்டின வாசனையெல்லாம் அப்போ தான் போகும். இல்லாட்டி கருகுன வாடை இருக்கும். மஞ்சளும் கல்லுப்பும் போட்டால் நல்லா ஒரு அந்த வாசனை இல்லாமல் இருக்கும். நல்லா எல்லாத்தையுமே கழுவி எடுத்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு கழுவி எடுத்தாச்சு. இப்போ மூணு தடவை வந்து நான் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதோடு வந்துட்டு மல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்துட்டு பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு 10லேருந்து 20 வெங்காயம் வரைக்கும் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்துட்டு ஒரு நார்மலான சைஸில் 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி அதோடய சேர்த்துக்கலாம். கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம் தக்காளியை. இப்போ வந்துட்டு அதெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாமே குக்கரில் தான் ஒன்று ஒன்றா சேர்த்துட்ருக்கோம். குக்கரில் தான் வேக விட போகிறோம். நல்லா பார்த்தா வேகும் கால். தண்ணியை ஊற்றிட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு தூக்கி வந்துட்டு அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இப்போயே வந்து குக்கரை வந்து மூடி போட்டு மூட தேவையில்லை. ஏன்னா நம்ம அடுப்பில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் குக்கர் வந்து மூடியை போட்டு மூடணும். இல்லாட்டி விசில் வரும்போது தண்ணியெல்லாம் வெளியேறிடும். அதனால் நான் சும்மா தான் மூடி போடாமல் வச்சுருக்கேன். அந்த கேப்பில் வந்துட்டு தேங்காய் எடுத்துகிட்ருக்கேன் நான். இப்போ வந்து கொதி வந்துச்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு உப்பு போட்டு லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்துட்டு குக்கர் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இப்படி பண்ணிங்களாக்கும் உங்களுக்கு வந்துட்டு விசில் வரும்போது அதோட தண்ணி எல்லாமே வெளியில் வராமல் இருக்கும். இல்லாட்டி நம்ம முன்னாடியே குக்கர் மூடி போட்டு மூடி வச்சோமாக்கும் விசில் வரும்போது அந்த தண்ணி சாறு எல்லாம் வெளியில் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ அடுத்து வந்து சின்ன மிக்சி சாரில் தேங்காயெல்லாம் வந்து நறுக்கி போட்டிருக்கேன். அந்த தேங்காயோட சின்ன வெங்காயம், சீரகம், சோம்பு, கசகசா, அடுத்து லைட்டாக மஞ்சத்தூள் இதெல்லாமே போட்டு நல்லா மிக்சியில் வந்துட்டு நல்லா நைஸாக முடிஞ்ச அளவு நைஸாகவே அரைச்சிக்கலாம். அரைச்சதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து குக்கரில் விசில் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு மட்டும்தான் தண்ணி வரும் விசில் வர்றப்ப. இதுவே நம்ம வந்துட்டு கொதிக்கிறதுக்கு முன்னாடி மூடி போட்டு வச்சுருந்தா தண்ணி நிறைய வெளியேறும். இந்த அளவுக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் அகலமான பாத்திரம் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ ஒன்று ஒன்று சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் ஒரு சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அந்த இதை வந்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு எண்ணெயிலே வதக்கிட்டு அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், 1.5 ஸ்பூன் அளவுக்கு. அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதோட கொத்தமல்லி புதினா கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த சைடு வந்து விசில்லாம் அடங்கி நான் விசில்லாம் எல்லாமே அமுங்கிருச்சு பாருங்கள். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு நமக்கு எல்லாமே குழஞ்சி. இப்போ அதை வந்துட்டு இதோட சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதோட வந்துட்டு 3 பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்துட்டு தம்பி பாப்பாக்கெலாம் வந்துட்டு பாப்பாவுக்கு வாயெல்லாம் புண்ணாக இருக்குது, காரமாக இருக்குது, காரம் இல்லாமல் வைமான்னு சொன்னதுனால நான் வந்துட்டு இந்த பச்சை மிளகாவை லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். இல்லாட்டி நம்ம எண்ணெயில் வதக்கும் போது சேர்த்தா கொஞ்சம் காரம் வந்து தூக்கலாக இருக்கும். அதனால் நான் கடைசியாக சேர்த்துருக்கேன். தம்பிக்கும் சாப்பாடு ஊட்டணுங்கிறதுக்காக நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா குக்கர்லேயே நல்லா வெந்து வந்துருச்சு சாஃப்டாக. தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜ் மிளகுத்தூள் போட்டு இறக்கிட்டோமாக்கு இந்த சூப்பு வந்துட்டு ரெடி ஆயிரும். நான் வந்துட்டு போடலை, பசங்களுக்குனால போடலை. நீங்கள் வந்துட்டு லாஸ்ட்டாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா பூ மாதிரி ரொம்ப சாஃப்டாக நல்லாவே வெந்துருச்சு. குக்கரில் வந்துட்டு சிம்லேயே வச்சு 6-7 விசில் விட்டேன். நல்லா வெந்துருச்சு. பார்க்கவே பாருங்கள் சூப்பராக இருக்குது. சாப்பாட்டில் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்துட்டு தனியாலாம் சூப்பு குடிக்க மாட்டோம். எப்போ வச்சாலுமே சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் வச்சு சாப்பிடுவோம். நல்லா இருந்தது. வச்ச ஒரு நேரம் தான் சாப்பிட்டேன் எல்லாருமே. ஒரே நேரத்தில் எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. எல்லாம் நிறையா ஊற்றி சாப்பிட்டு ரசம் மாதிரி எங்கள் வீட்டில் வந்துட்டு எப்போயுமே சாப்பாட்டுக்கு மேலே ரசம் மாதிரி ஊற்றி தான் சாப்பிடுவாங்க. சூப்பராக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye friends.